ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் பிறந்த நாளையொட்டி பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வசுதைவ குடும்பகம் என்ற கொள்கையால் ஈர்க்கப்பட்ட மோகன் பகவத் சமூக மாற்றத்திற்காகவும் சகோதரத்துவம் மற்றும் நல்லிணக்கத்தை பலப்படுத்துவதற்காகவும் தமது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் என புகழாரம் சூட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள மற்றொரு பதிவில், ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு இதே நாளில் சிகாகோ கூட்டத்தில் சுவாமி விவேகானந்தர் உணர்ச்சிமிகு உரையாற்றியதை நினைவு கூர்ந்துள்ளார். மகாகவி பாரதியாரின் நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தியுள்ளனர். இதுகுறித்து அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமது கவிதைகளால் சுதந்திர போராட்டத்தின் போது சுதந்திர வேட்கையை ஊட்டிய தலைசிறந்த கவிஞர் பாரதி என புகழாரம் சூட்டியுள்ளார். சமத்துவம், ஆன்மீக ஞானம் மற்றும் சமூக நீதிக்கான தொலைநோக்கு பார்வையையும் வகுத்த மகா கவிஞருக்கு நாடே தலை வணங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு என்று தேசத்தின் மீது அதீத பற்றும் நம்பிக்கையும் வைத்திருந்தவர் பாரதியார் என தெரிவித்துள்ளார். தேசத்தின் சுதந்திரம் என்பது நமது குடிமக்களின் ஒற்றுமையில் இருந்தே துவங்கும் என்பதை தீர்க்கமாக நம்பிய அவர், மக்களை ஒன்றிணைக்கும் கருத்துக்களை முன்னிறுத்தி பெண் சுதந்திரம், சாதிய ஒற்றுமைக்காக போராடியவர் என குறிப்பிட்டுள்ளார். தனது எழுத்துக்கள் மூலமாகவும் இதழ்கள் மூலமாகவும் காலம் கடந்தும் நம் நினைவுகளில் வாழ்பவர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் என இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் உருவச் சிலைக்கு கீழ் வைக்கப்பட்டிருந்த திருவுருவ படத்திற்கு மாநில தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் சுவாமிநாதன், சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அச்சமில்லை அச்சமில்லை என்று குழந்தைகளுக்கு தைரியத்தை ஊட்டியதோடு தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ என பெரியோருக்கு சமத்துவம் போதித்த மகாகவி பாரதியாரை அவரது நினைவு நாளில் போற்றி வணங்குவோம் என குறிப்பிட்டுள்ளார். தியாகி இம்மானுவேல் சேகரன் நினைவு தினத்தையொட்டி தலைவர்கள் பலர் மரியாதை செலுத்தியுள்ளனர். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், விடுதலை போராட்டத்தின் போது சாதிய ரீதியிலான அடக்குமுறைக்கு எதிராக குரல் எழுப்பியவர் இமானுவேல் சேகரன் என குறிப்பிட்டுள்ளார். இரட்டை குவளை முறைக்கு எதிராகவும் தீண்டாமை ஒழிப்பிற்காகவும் மாநாடு நடத்தியதன் மூலம் சமூக புரட்சியை ஏற்படுத்திய இமானுவேல் சேகரன் நினைவு தினத்தில் அவரது தியாகங்களை போற்றி வணங்குவோம் என தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள வலைதள பதிவில், இராணுவ பதவியை துறந்து அனைத்து ஒடுக்கப்பட்ட சமூகங்களையும் உள்ளடக்கிய மாபெரும் பேர் இயக்கத்தை தொடங்கி வழி நடத்தியவர் இமானுவேல் சேகரன் என்று குறிப்பிட்டுள்ளார். ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காகவும் கல்விக்காகவும் வாழ்நாள் முழுவதும் போராடியவர் என்று அவர் புகழாரம் தெரிவித்துள்ளார்.
அதிமுகவை பாஜக உடைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவரிடம் அதிமுகவை பாஜக உடைத்து விட்டதாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அதிமுக வலுவாக இருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு செல்லும் இடமெல்லாம் மக்கள் ஆதரவளிப்பதாகவும் நயினார் நாகேந்திரன் பதிலளித்தார். பிரான்ஸ் பிரதமராக செபாஸ்டியன் லெகோர் நியமிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்நாட்டில் போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. அதிபர் மேக்ரானின் இந்த உத்தரவிற்கு எதிராக ஆயிரக்கணக்கானோர் தெருக்களில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் முதற்கட்டமாக இருநூறுக்கு மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டதாக பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். போராட்டத்தை கட்டுப்படுத்த எண்பதாயிரம் காவல்துறையினரை பணியில் ஈடுபட அதிபர் உத்தரவிட்ட நிலையில் போராட்டக்காரர்கள் காவல் தடுப்புகளுக்கு தீ வைத்தனர். ஒரு பேருந்து தீக்கிரையாக்கப்பட்டதாக உள்துறை அமைச்சர் புரூனோ ரெடேலியூ தெரிவித்துள்ளார். போராட்டக்காரர்கள் மின்கம்பிகளை சேதப்படுத்தியதால் பிரான்ஸ் தென்மேற்கு பகுதிகளுக்கான ரயில் சேவைகள் நிறுத்தப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். அமெரிக்க பல்கலைக்கழகம் ஒன்றில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் அரசியல் ஆர்வலரும் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் உப நிறுவனருமான சார்லி கிர்க் உயிரிழந்தார். இவரின் மரணத்தை அதிபர் ட்ரம்ப் தனது சமூக வலைதளத்தில் உறுதி செய்தார். இதையடுத்து துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக சந்தேகிக்கும் நபரை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். அமெரிக்க அதிபருக்கு நெருக்கமான கிர்க் போடோகாஸ்ட், டிக்டாக் மூலம் லட்சக்கணக்கான ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.